வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 23/6/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 22/6/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு Guessing group இருக்குன்பா. Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது, யூடியூப்பில் கிடையாது, telegram சேனலில் தான் இருக்குது. உங்களுக்கு Guessing group வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா அந்த 4 ஷோக்கும் சேர்த்து உங்களுக்கு 300 ரூபாய்க்கு 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். telegram channel link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 131. இந்த 131க்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம கொடுத்துருக்க ஒரு போர்டில் வராமல் அடுத்த 2 போர்டுலேயுமே வந்திருக்கு. 1ஆம் நம்பர் ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 3ஆம் நம்பர் டிக்கில் கிடைக்கல, அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆயிருக்கு. 1ஆம் நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 போர்டு வந்து வெற்றி எடுத்துக்கலாம். ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு 1 மணியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்த மாதிரி 1ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 1 மணிக்கு வந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா 1 மணியை பொறுத்த வரைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 189. 189க்கு பார்த்தீங்கன்னா 1 8 2 நம்பருமே கிடச்சிருக்கு. 2 நம்பருக்கு போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டு மிஸ் ஆனதுனால நம்மளுக்கு ஜஸ்ட்டில் எல்லாமே மிஸ் ஆகிருக்குன்பா. 2 நம்பர் ஆனால் கிடச்சிருக்கு. 2 நம்பருமே போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஜஸ்ட்டில் நம்ம 6 மணிக்கு வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 589. இந்த 589க்கு பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 5 8 அப்படின்னு ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. 5 8 2 பாக்ஸில் கனெக்ட் ஆகிருக்கு. நம்மளுக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஏபி தான். 9ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல, கிடச்சிருந்தா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 8 மணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு நம்பர் போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்கு. 2 செட்டில் ஒரு செட்டு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டும் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்குன்பா.
அடுத்து பாருங்கள், 23/6/2025க்கான டியர் லாட்டரிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 53, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 91, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 08. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள், 5951 9098 1018. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 9010. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 590 598 510 518 390 318. இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 590 510. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 91 91லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 42, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 07, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 15. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள், 47 41 45 21 25 01. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 41 45. உங்களுக்கும் ஸ்ட்ராங் தோணுச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 401 405 471 475 201 275. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 471 415. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி உள்ள வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 15 15லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 92, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 47, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 51. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள், 94 95 24 25 27 45. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 94 24. உங்களுக்கும் ஸ்ட்ராங் தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 945 941 975 971 245 271. ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 945 241. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 92 92லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 99115522 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.